பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. Indraiya Iraivarthai. கர்த்தாவே, என்னை வலிமையாக்கும், நீர் தயவுள்ளவர், என்னை காப்பாற்றும். Turn, Lord, and deliver me, save me because of your unfailing love. திருப்பாடல்கள் அதிகாரம் 6 வசனம் 4. உங்கள் வாழ்வுக்கு வலிமையும் உங்களை காப்பாற்றுபவராய் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து என்றுமே உங்களுடன் இருக்கின்றார். மனதில் திடம் கொண்டு உங்கள் வாழ்வில் போராட்டத்தை, சவால்களை எதிர்கொண்டு ஜெயிக்க உங்களுக்கு வலிமை அளிக்கிறார் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து. நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடத்தில் உங்கள் வாழ்வில் செய்ய போகின்ற செயல்களை ஒப்படைத்து அவரை நம்பி செய்து பாருங்கள். உங்களுக்கு எப்பொழுதுமே ஜெயம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். நான்கு திசையும் பாதைகள் சந்திக்கின்ற வேளைகள், நன்மை என்ன தீமை என்ன அறியாத கோலங்கள். நான்கு திசையும் பாதைகள் சந்திக்கின்ற வேளைகள், நன்மை என்ன தீமை என்ன அறியாத கோலங்கள். நீயே எங்கள் வழியாவாய், நீதியின் பாதையின் பொருளாவாய். நீயே எங்கள் வழியாவாய், நீதியின் பாதையின் பொருளாவாய். உனது பாத படிவுகள் எமது வாழ்வின் தெரிவுகள், அவற்றில் நாம் நடந்தால் வெற்றியின் கனிகள். நீயே எமது வழி, நீயே எமது ஒளி, நீயே எமது வாழ்வு இயேசய்யா. நீயே எமது வழி, நீயே எமது ஒளி, நீயே எமது வாழ்வு இயேசய்யா.